அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kutty stories by Hari. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது நானா நீயா, மாமியார் மருமகளுக்கு இடையில் இழுபறி. குளித்துவிட்டு வெளியே வந்த சாரதா தன் மருமகளை காணாமல் திகைத்தாள். 2-3 முறை கூப்பிட்டு பார்த்து விட்டாள். பதில் இல்லை. எங்கே போயிருப்பாள்? நான் வருவதற்குள் அப்படி என்ன அவசரம்? மனம் முழுவதும் எரிச்சலும் முகத்தில் கோபமும் கொப்பளித்தது. மகனின் படுக்கை அறைக்குள் சென்று பார்த்தபோது மருமகளின் செல்போன் அங்குதான் இருந்தது. வரட்டும், 4 வார்த்தை நன்றாக கேட்டு விடுகிறேன் என்று புகைந்தபடி தனக்கு பிடித்தமான சாய்வு நாற்காலியில் உட்கார்ந்திருந்தாள் சாவித்ரி. அரை மணி நேரம் காத்திருப்புக்கு பிறகு வீட்டுக்கு திரும்பினாள் சாவித்ரியின் மருமகள் மனிஷா. உள்ளே வந்த மருமகள் மனிஷாவை பார்த்து, அப்படி என்ன தலை போற அவசரம் உனக்கு? நான் குளிச்சுட்டு வர்ற வரைக்கும் காத்திருக்க முடியாதா? அவ்வளவு வேகமா எங்க போன? கேட்டுக்கொண்டிருக்கும் போதே சாரதாவின் மகன் சரவணன் வந்தான். மனைவியிடம் அம்மா கோபமாக ஏதோ பேச ஆரம்பித்ததை பார்த்தவன், மனிஷா, எனக்கு ரொம்ப தலைவலியா இருக்கு, சீக்கிரமா ஒரு கப் காஃபி கொண்டு வாயேன் என்று சொல்ல, இதோ கொண்டு வர்றேங்க என்றபடி சமையல் அறைக்குள் ஓடினாள் மனிஷா. சாரதாவின் மனதுக்குள் புகையாய் இருந்த கோபம் இப்போது நெருப்பாய் மாறியது. அவளை என்ன ஏதுன்னு கேட்க கூட கூடாதா? இவன் என்ன அப்படி பொண்டாட்டிய காப்பாத்துறான்? மருமகளின் மேல் இருந்த கோபம் அப்படியே மகன் மேல் திரும்பியது. இவன் என்னை துளியும் மதிப்பதில்லை. என்றாவது என் கணவர் என்னுடைய சொல்லுக்கு மறுத்து பேசியிருப்பாரா? இல்லை, என் மகள்தான் என்னை மீறி நடந்திருப்பாளா? சாரதாவின் கணவர் வட்டாட்சியராக வேலை பார்த்தார். அவருடைய நேர்மையும் எதற்கும் தலைவணங்காத குணமும் அவர் தலையை ஒரு நாளும் தாழவிட்டதில்லை. அவரை கண்டால் அனைவரும் பணிந்து போவார்கள். அதை நானே பல முறை பார்த்தும் இருக்கிறேன். அப்படி இருந்தும் என் கருத்துக்களுக்கு சரி சாருமா என்பதற்கு மேல் ஒரு வார்த்தை பேசியிருப்பாரா? ஒரு நாளும் அவர் என்னை கடிந்து பேசியது கூட கிடையாது என்று எண்ணியது சாரதாவின் மனம். சாரதா எண்ணியது மிகவும் சரிதான். அவளுடைய கணவர் தில்லையம்பதி தன்னுடைய பணியிலும் சரி குடும்பத்திலும் சரி எந்த வருத்தத்துக்கும் இடமளித்ததில்லை. மனைவியின் குணத்தை ஆரம்பத்திலேயே புரிந்து கொண்டார். சாரதா 3 அண்ணன்களுக்கு பிறகு பிறந்தவள். அவள் பிறந்த பிறகுதான் அவர்களுடைய பூர்வீக சொத்து கைக்கு வந்தது. அதனால் அவர்கள் வீட்டில் அவளை ராணி போல பார்த்து கொண்டார்கள். அவள் பேச்சுக்கு மறு பேச்சு கிடையாது. அவளுடைய அந்த போக்கு திருமணத்துக்கு பிறகும் மாறவில்லை. மாற்றிக்கொள்ள அவளும் தயாராக இல்லை. மனைவியின் பிடிவாத குணத்தால் தன் பெற்றோர் காயப்பட்டு விடக்கூடாது என்று எண்ணினார் தில்லையம்பதி. அதற்காகவே வலுவில் டிரான்ஸ்பர் வாங்கி கொண்டு மனைவியை தனி குடித்தனம் அழைத்து வந்து விட்டார். அவருடைய பெற்றோர்கள் எப்போதாவது வருவார்கள் போவார்கள். தில்லையம்பதியும் வீட்டு பொறுப்பு, முடிவெடுக்கும் உரிமை அனைத்தையும் மனைவியின் பொறுப்பிலேயே விட்டுவிட்டார். அதனால் குடும்பமும் எந்த பிரச்சனையுமின்றி சுமூகமாக போய்கொண்டிருந்தது.
சாரதாவும் சாமர்த்தியசாலியாகத்தான் இருந்தாள். தன் கணவரின் வருமானத்தையும் தன் தாய் வீட்டில் கொடுத்த சீதனத்தையும் வைத்து சென்னையிலேயே ஒரு வீட்டை முன்னின்று கட்டிவிட்டாள். இதில் அவளுடைய கணவருக்கு மிகவும் பெருமை. தன் தாய் தந்தையரிடமும் உறவினரிடமும் இதை சொல்லி பல முறை மகிழ்ந்திருக்கிறார் தில்லையம்பதி. ஏற்கனவே மிகவும் பிடிவாதக்காரியாக இருந்த சாரதா இப்போது தான் மட்டும்தான் சாமர்த்தியசாலி, தனக்கு தான் எல்லாம் தெரியும், தன் கணவருக்கு வேலை பார்ப்பதை தவிர எதுவும் தெரியாது என்பது போல நடந்து கொள்வாள். அப்பாவை பார்த்து பிள்ளைகள் இருவரும் அதே போல அம்மாவிடம் நடந்து கொள்ள ஆரம்பித்தனர். பிடிக்கிறதோ இல்லையோ அம்மாவின் கருத்துக்கு மறுப்பு ஏதும் சொல்வதில்லை. மகள் ரோஹிணி 2-3 முறை அம்மா சாரதா சொன்னதுக்கு ஆட்சேபனை தெரிவித்தாள். உனக்கு ஒன்றும் தெரியாது, ஒழுங்காக நான் சொல்வதை கேட்டு நட, அப்பொழுதுதான் உருப்பட முடியும் என்று முகத்தில் அடித்தார் போல பேசிவிட்டாள் சாரதா. அவளுடைய அப்பா தில்லையம்பதியும், உன் அம்மாவை எதிர்த்து பேசாதே ரோஹிணி, அவள் அதை ஒத்துக்கொள்ளவே மாட்டாள். நீயும் பிடிவாதம் பிடிக்க ஆரம்பித்தால் வீட்டில் நிம்மதி இருக்காது. அவளுடைய பிடிவாத குணத்தை மாற்றிக்கொள்ளும் நாள் வரும். என்னையும் உன் தம்பியையும் பார் என்று மகளுக்கு அறிவுரை கூறினார். தன் கடைசி மூச்சு வரை அதை கடைபிடிக்கவும் செய்தார். மகள் ரோஹிணியை மும்பையில் வேலை பார்த்து கொண்டிருக்கும் தனது தூரத்து உறவினர் மகன் செல்வராகவனுக்கு சிறப்பாக திருமணம் செய்து வைத்தனர். அவருக்கு லீவு கிடைப்பதில்லை அம்மா என்று சொல்லும் ரோஹிணி எப்போதாவது தான் அம்மா வீட்டுக்கு வருவாள். 3 வருடத்திற்கு முன்பு மகன் சரவணனுக்கும் மனிஷாவுக்கும் திருமணம் நடந்தது. தரகர் ஒருவர் மூலமாக வந்த சம்பந்தம்தான் இது. மனிஷாவை பெண் பார்க்க சாரதா, அவளுடைய கணவர் தில்லையம்பதி மற்றும் சரவணன் மூவரும் சென்று இருந்தனர். எல்லோருக்கும் பெண்ணை மிகவும் பிடித்திருந்தது. ஆனால் சாரதாவுக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. இவள் தனக்கு அடங்கி நடப்பாளா, தன் சொல் பேச்சு கேட்பாளா என்பதை அறிந்து கொள்ள மிகவும் ஆவலாக இருந்தது. அதனால் பெண்ணுடன் சற்று நேரம் தனிமையில் பேச வேண்டும் என்று யோசித்தவள் அதை சொல்வதற்கு வாயை திறக்கும் முன் அவளுடைய மகன் சரவணன் பெண்ணை மிகவும் பிடித்திருக்கிறது என்று சொல்லிவிட்டான். இதில் சாரதாவுக்கு மிகவும் வருத்தம்தான். இவன் ஏன் இப்படி பறக்கிறான், இவன் எப்படி தன் முடிவை நேரடியாக சொல்லலாம் என்று கோபத்தில் கொதித்தவளை கண்களால் சாந்தப்படுத்தினார் தில்லையம்பதி. வீட்டுக்கு வந்ததும் மகனை ஒரு பிடி பிடிக்க வேண்டும் என்று அவனை தேடிச் சென்ற போது கல்யாணத்தை பற்றிய மற்ற விஷயங்களை பேசி அவளுடைய கவனத்தை திசை திருப்பிவிட்டார் தில்லையம்பதி. ஒரு வருடம் முன்பு சாரதாவின் கணவர் இறக்கும் வரை வீட்டில் அவள்தான் ராணியாக இருந்தாள். கணவனின் திடீர் மரணம் அவளை நிலைகுலைய வைத்தது.
ஒரு நாள் காலை அலுவலகத்துக்கு கிளம்பியவர் மனைவியை அழைத்து, எனக்கு தலை சுற்றுவது போல இருக்கிறது, வாந்தி வருகிறது என்று சொன்னவர் அடுத்த கணம் நெஞ்சை பிடித்து கொண்டு இங்கு வலிக்கிறது என்று கதற ஆரம்பித்தார். சரவணன் ஓடிச் சென்று எதிர் வீட்டு பாலமுருகனிடம் காரை வாங்கி கொண்டு வந்தான். அவசர அவசரமாக அப்பாவை ஆஸ்பத்திரிக்கு அழைத்து சென்று அட்மிட் செய்தனர். பேசக்கூடாது என்று டாக்டர்கள் எவ்வளவோ வற்புறுத்தியும், டாக்டர் இப்போது பேசாவிட்டால் என்னால் இனி எப்போதுமே பேச முடியாது, தயவு செய்து ஒரு சில வினாடிகள் எனக்கு அனுமதி கொடுங்கள் என்று கூறினார். மனைவியின் கையை பற்றியவர், சாருமா, நான் சொல்வதை கொஞ்சம் கவனமாக கேட்டுக்கொள். யாரையும் அதிகம் சார்ந்து இருக்காதே. உன் பிடிவாத குணத்தை விடுத்து கொஞ்சம் இறங்கிச் செல். அப்போதுதான் உன்னுடைய மீதி வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். இதை நினைவில் கொள் என்று சொன்னவரின் பிடி நழுவியது. அவள் கணவரின் பிடி மட்டுமல்ல, அவரும் அவளை விட்டு வர முடியாத இடத்துக்கு சென்று விட்டார். சாரதா மிகவும் மனம் ஒடிந்து போனாள். நல்ல ஆரோக்கியமாக இருந்தவள் அதன் பிறகு அடிக்கடி மயக்கமடைந்து விழுந்தாள். சாரதா பிடிவாதமாக டாக்டரிடம் செல்ல மறுத்து வந்தாள். ஆனால் சரவணனும் மனிஷாவும் சாரதாவை பிடிவாதமாக டாக்டரிடம் அழைத்துச் சென்றனர். பரிசோதனை செய்து பார்த்த டாக்டர், பிளட் பிரஷர் மாறுபாடு அதிகமாக இருக்கிறது, மன அழுத்தம் இருக்கக்கூடாது, எதை பற்றியும் அதிகமாக சிந்திக்க வேண்டாம், மனதையும் உடலையும் அமைதியாக வைத்துக் கொள்வதுதான் ஆரோக்கியத்திற்கும் நீண்ட ஆயுளுக்கும் சிறந்த வழி என்று கூறி தேவையான மருந்து மாத்திரைகளை எழுதி கொடுத்து அனுப்பினார். எவ்வளவோ சொல்லியும் தன் கருத்துக்கு மதிப்பளிக்காமல் தன்னை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்ற மகன் மருமகள் மேல் கோபம் கோபமாக வந்தது சாரதாவுக்கு. அன்று கடைசியாக கணவன் சொன்னது ஞாபகத்துக்கு வந்தது. அவரும் இல்லை, நான் தனியாகத்தான் இருக்கிறேன், அதனால் என்மேல் இவர்கள் அதிகாரம் செலுத்துவார்களோ, அதற்காகத்தான் இவ்வாறு சொல்லியிருப்பாரோ என்றெல்லாம் யோசித்தாள். எதற்காகவும் தன் இடத்தை விட்டு கொடுக்க கூடாது என்று முடிவு செய்தாள். வீட்டில் அவளுக்கு தெரியாமல் எதுவும் நடக்கக்கூடாது. தன் மகனும் மருமகளும் பேசிக்கொண்டால் கூட என்ன பேசினார்கள் என்று இவளிடம் சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்க ஆரம்பித்தாள். மகனும் மருமகளும் அடிக்கடி வெளியே செல்கிறார்கள். எங்கே போகிறார்கள், என்ன செய்கிறார்கள் என்று அவர்களாக சொல்வதும் இல்லை. கேட்டாலும் சும்மா அப்படியே வெளியே போய் வந்தோம் என்று இருவரும் மழுப்பி விடுகிறார்கள். எனக்கு என்ன தெரியாது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்களா? நன்றாக ஊர் சுற்றுவது, வேண்டியவற்றை சாப்பிடுவது, ஒரு நாளாவது எனக்கு எதுவும் வாங்கி வருவதும் இல்லை, என்ன வேண்டும் என்று கேட்பதும் இல்லை. ஏற்கனவே வீட்டையும் கட்டி வைத்து விட்டோம். அவரும் திடீரென்று இறந்ததால் மிகப்பெரிய தொகை கிடைத்தது. இனி அவர்களுக்கென்ன கவலை? அவரவர் வருமானத்தில் இதெல்லாம் செய்தால் தெரியும். இதையெல்லாம் பார்த்து கொண்டு சாரதாவுக்கு வீட்டில் இருக்கவே பிடிக்கவில்லை. கொஞ்ச நாளைக்கு மகள் வீட்டுக்கு போகலாம் அல்லது ஏதாவது உறவினர் வீட்டுக்கு போகலாம் என்று நினைத்து மகனிடம் சொன்னாள் சாரதா. அவன் அதை ஒத்துக்கொள்ளவே இல்லை. எப்போது இதை பற்றி அவள் பேசினாலும் அம்மா கொஞ்ச நாள் போகட்டும் போகலாம் என்பதுதான் அவனது பதிலாக இருக்கும். போதா குறைக்கு வீட்டில் ஒரு வேலைக்காரி வேறு. இவளுக்கு தேவையானவற்றை நேரம் தவறாமல் செய்து கொடுத்து விடுவாள். அவள் சிந்தனை கடலில் இப்படி மூழ்கி இருக்கும்போது மகனும் மருமகளும் தயாராகி வெளியே வந்தார்கள். அம்மா கொஞ்சம் வெளியே போய் வருகிறோம் என்று சொன்னாள் மருமகள். எங்கே போகிறோம் என்று சொன்னால் குறைந்து போய் விடுவார்களா என்று மனதில் நினைத்ததை கேட்க வாயெடுக்கும் போது அங்கு வந்த சரவணன், சரிம்மா ரெஸ்ட் எடுங்க, வசந்தி அக்கா உங்களுக்கு துணைக்கு இருப்பாங்க, டிவியில ஏதாவது பஜன் பாக்குறதுன்னா பாருங்கம்மா என்று சொல்லி மனைவியுடன் கிளம்பினான். ரொம்ப அக்கறை இருக்கிற மாதிரி நடிக்கிறான். அவன்தான் ஆண் பிள்ளை, இவளுக்கு இதெல்லாம் தெரிய வேண்டாமா? மாமியார் தானே குடும்ப தலைவி, அவரிடம் அனுமதி பெற வேண்டும் என்பது தெரியாதா? ஆத்திரம் வந்தது அவளுக்கு. ஆத்திரம் தணியாதவளாக போனை எடுத்தவள் தன் மகள் ரோகிணிக்கு போன் செய்தாள். போனை எடுத்த ரோகிணி, அம்மா ஆரவ் அவன் அப்பாவுடன் வெளியே செல்ல வேண்டும் என்று அடம் பிடிக்கிறான், நான் அவனை சமாதானம் செய்ய வேண்டும், பிறகு கூப்பிடுகிறேன் என்று சொல்ல, இல்லை ரோகிணி மிகவும் அவசரம் என்று சாரதா சொல்ல, வேறு வழியின்றி அழும் குழந்தையை கையில் இறுக்கி பிடித்து கொண்டு சொல்லுங்கள் அம்மா என்றாள் ரோகிணி. ரோகிணி, உன் தம்பியும் அவன் மனைவியும் என்னை மதிப்பதே இல்லை, என்னை துளியும் சட்டை செய்வதில்லை, எந்த விஷயத்தை பற்றியும் என்னுடன் கலந்து ஆலோசிப்பதில்லை என்று ஆரம்பித்தாள். இடைமறித்த ரோகிணி, அம்மா அவர்கள் உன்னை மரியாதை குறைவாக பேசுகிறார்களா? தேவையானவற்றை வாங்கி கொடுக்கவில்லையா? உன்னிடம் பேசுவதில்லையா என்று கேட்க, அதெல்லாம் இல்லை, எல்லாம் நன்றாகத்தான் பேசுகிறார்கள், மரியாதையாகத்தான் நடந்து கொள்கிறார்கள், தேவையானதை நான் கேட்கும் முன்பே வாங்கி வந்து விடுகிறார்கள். ஆனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள், என்ன பேசுகிறார்கள் என்பதை என்னிடம் சொல்வதில்லை என்று குறைப்பட்டாள் சாரதா. அதையெல்லாம் தெரிந்து கொண்டு நீ என்னம்மா செய்ய போகிறாய்? உன்னிடம் நல்லபடியாக நடந்து கொள்கிறார்கள், உனக்கு தேவையானவற்றை வாங்கி கொடுக்கிறார்கள், இதற்கு மேல் ஏன் தேவையில்லாத எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்கிறாய்? அவர்களுக்கு என்று வாழ்க்கை இருக்கிறது, அவர்கள் வாழ்க்கையை அவர்கள் வாழட்டும், நீ ஏன் அதிலெல்லாம் குறுக்கிடுகிறாய்? நீ அப்பாவின் குடும்பத்துக்கு மருமகளாக வந்தபோது எல்லாவற்றையும் அவர்களை கேட்டுத்தான் செய்தாயா என்று கேட்க சில கணங்கள் மௌனம் சாதித்தாள் சாரதா. அவர்கள் எங்களுடன் இருக்கவில்லை, தனியாக இருந்தார்கள், அதனால் அவர்களிடம் கேட்க வேண்டிய அவசியமில்லை என்றாள் சாரதா வெடுக்கென்று. சரி பரவாயில்லை விடு, அவர்கள் ஊரில் இருந்தார்கள், அப்பா உன்னுடன் தானே இருந்தார், இத்தனைக்கும் அவர்தான் குடும்பத் தலைவர், அவர்தான் குடும்பத்துக்கு தேவையான பணத்தை சம்பாதித்தார். ஆனால் அவரிடம் நீ வெறும் தகவல் தான் சொல்லி இருக்கிறாய், ஒரு நாளும் அனுமதி கேட்டதில்லை என்பது உனக்கு ஞாபகம் இருக்கிறதா அம்மா என்றாள் ரோஹிணி.
சாரதாவுக்கு சுறுசுறுவென்று கோபம் ஏறியது. போயும் போயும் இவள் ஒரு ஆள் என்று மதித்து இதையெல்லாம் சொன்னால் இவள் நமக்கே அறிவுரை கூறுகிறாள். அவ்வளவு பெரிய ஆளாகிவிட்டாளா இவள்? தலைக்கேறிய கோபத்துடன் அடுத்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் போனை கட் செய்தாள் சாரதா. இரவு வீடு திரும்பிய மகன், அம்மா சாப்பிட்டீர்களா என்று கேட்டதற்கு பதில் சொல்லவில்லை. அம்மா ஏதாவது வேண்டுமா என்று கேட்ட மருமகளிடமும் எதுவும் பேசவில்லை. மறுநாள் காலை அம்மா அம்மா என்று அழைத்து கொண்டு சாரதாவின் அறைக்கு வந்தான் சரவணன். காலையிலேயே என்னிடம் பேச வந்திருக்கிறாய், என்ன ஆச்சரியம்? நக்கலாக கேட்டாள் சாரதா. சரவணனுக்கும் சுர்ரென்று கோபம் வந்தது. இருந்தாலும் அதை மறைத்து கொண்டு, அம்மா அடுத்த மாதத்தில் அக்கா, மாமா, ஆரவ் அனைவரும் இங்கே வரப்போகிறார்கள் என்று உற்சாகமாக சொன்னான். அம்மா மிகவும் சந்தோஷப்படுவார் என்று ஆவலுடன் முகத்தை பார்த்த சரவணனுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. இதை மட்டும் சொல்ல வந்து விட்டாய்? அன்று ஊட்டியிலிருந்து உன் நண்பர் குடும்பம் வரப்போவதை உன் மனைவியிடம்தானே சொன்னாய், இதையும் அவளிடமே சொல்ல வேண்டியதுதானே என்றாள் சாரதா வெறுப்புடன். அன்று நடந்தது சாரதாவுக்கு மீண்டும் நினைவுக்கு வந்தது. ஆபீஸிலிருந்து வீடு திரும்பிய சரவணன் உள்ளே நுழையும் போதே மனிஷா மனிஷா என்று கத்திக்கொண்டே வந்தான். மகனை எதிர்கொண்ட சாரதா, என்ன சரவணா, எதற்காக அவளை தேடுகிறாய், என்ன விஷயம் என்று கேட்க, ஒன்றுமில்லை அம்மா, எனக்கு கொஞ்சம் காஃபி வேண்டும், நீங்கள் உட்காருங்கள், நான் வசந்தி அக்காவிடம் கொண்டு வரச் சொல்கிறேன் சொன்னவன் அங்கிருந்த சோஃபாவில் உட்கார்ந்தான். மாடியில் காயப்போட்டிருந்த துணிகளுடன் கீழே வந்த மனைவியை பார்த்த சரவணன், மனிஷா, உன்னிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வேண்டும். வரும் ஞாயிற்றுக்கிழமை என்னுடைய நண்பர் சரணின் குடும்பம் நம் வீட்டுக்கு வருகின்றனர். ஞாயிற்றுக்கிழமைக்கு 2 நாட்கள் தான் இருக்கிறது. நீதான் அருமையாக சமைப்பாயே, அதனால் ஒரு நல்ல விருந்தை தயார் செய்துவிடு. அதற்கு தேவையான பொருட்களை நாளையே வாங்கி வைத்துவிடு என்றான் மனைவியிடம். கேட்டுக்கொண்டிருந்த சாரதாவுக்கு பயங்கர கடுப்பாக இருந்தது. ஏன் இதை என்னிடம் சொல்ல வேண்டியதுதானே என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போது, அப்படியா, ரொம்ப சந்தோஷம், அருமையா செஞ்சிடலாம், அதான் வசந்தி அக்காவும் துணைக்கு இருக்காங்களே என்று மனிஷா சொல்ல சாரதாவின் கோபம் எல்லை மீறியது. என்னிடம் சொன்னால் நான் மருமகளிடம் சொல்லி தயார் செய்ய மாட்டேனா? எல்லாம் இவர்கள் ராஜ்யமாக போய்விட்டது. என் கணவர் வைத்துவிட்டு போன பணம் இருக்கிறது, அதுதான் இந்த ஆட்டம் ஆடுகிறார்கள். இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று எண்ணினாள் சாரதா. அன்று மாலை மீண்டும் அம்மா என்று அழைத்து கொண்டு அவளை தேடி வந்தான் சரவணன். என்ன என்று ஒற்றை வார்த்தையில் சாரதா கேட்க, அம்மா, நமது காலனியில் யோகா மற்றும் தியான வகுப்புகள் ஆரம்பிக்க இருக்கிறார்கள். நிறைய பேர் அதில் சேர்ந்துள்ளனர். நானும் உங்களுக்காக பணம் கட்டியிருக்கிறேன். நாளையிலிருந்து சென்று வாருங்கள். சரவணன் சொல்ல இத்தனை நாளாக குமுறிக்கொண்டிருந்த கோபம் சீறி எழுந்தது. இதை பற்றி என்னிடம் கேட்காமல் நீயாக முடிவெடுத்தாயா? இதை போலத்தான் எதுவும் கேட்பதில்லை. நீங்களாகவே முடிவெடுத்துக் கொள்கிறீர்கள். என்ன, பணம் கட்டிவிட்டாயா? ஏன் கட்டமாட்டாய்? நீ சம்பாதித்து அதிலிருந்து செலவு செய்தால் உனக்கு வழி தெரியும். அப்பாதான் நிறைய பணத்தை வைத்துவிட்டு போயிருக்கிறாரே, அதை எடுத்து நீங்கள் வேண்டிய அளவுக்கு செலவு செய்கிறீர்கள் என்பதை நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் என்று பொரிந்து தள்ளிவிட்டாள் சாரதா. கேட்ட சரவணன் மற்றும் மனிஷாவின் முகங்கள் சூம்பி போனது. சற்றே கோபத்துடன் சரவணன் உள்ளே சென்றுவிட மனிஷா தான் வெகுநேரம் அவனை சமாதானப்படுத்தினாள். அதன் பிறகு மகனும் இவளுடன் பேசுவதில்லை, இவளும் மகனுடன் பேசுவதில்லை. மனிஷா தான் அவ்வப்போது பேசிக்கொண்டிருந்தாள். நான் பார்த்து இந்த வீட்டுக்கு மருமகளாக கொண்டு வந்தவள் என் பேச்சை கேட்பதை விடுத்து எது சொன்னாலும் அவரிடம் கேட்டுக்கொள்ளலாம் என்கிறாளே, நான் இல்லாமல் என் மகன் வந்துவிட்டானா? சாரதா மருமகளுடனும் முகம் கொடுத்து பேசுவதில்லை. 2 நாட்கள் சென்ற நிலையில் எதிர் வீட்டு சித்ரா சாரதாவை தேடி வந்தாள். அவள் சாரதாவை விட 10-12 வயது இளையவளாக இருப்பாள். பிள்ளைகள் இருவரும் காலேஜில் படிப்பதால் அருகில் இருந்த கோவிலில் வேலை பார்த்து கொண்டிருந்தாள். தன்னை தேடி வந்த சித்ராவை வரவேற்று உபசரித்த சாரதா வசந்தாவிடம் சொல்லி காஃபி கொடுக்க சொன்னாள். பின்பு சற்று நேரம் பேசிக்கொண்டிருந்த சித்ரா, அடுத்த ஒரு மாதத்துக்கு தங்கள் கோவிலில் மிகப்பெரிய சொற்பொழிவாளர் ஒருவர் தினமும் பேச இருக்கிறார். நான் ஏற்கனவே ஒரு முறை அவருடைய சொற்பொழிவுகளை கேட்டிருக்கிறேன். நீங்களும் வாருங்களேன் என்று கேட்க சாரதாவுக்கும் நான் இந்த வீட்டுக்கு தான் வேண்டாதவளாக தெரிகிறேன். இவளானால் தேடி வந்து என்னை அழைக்கிறாள். சரி போய் வரலாம் என்று முடிவெடுத்து அவளுடன் கிளம்பினாள். சற்று நேரம் கடனே என்று உட்கார்ந்திருந்த சாரதாவுக்கு அங்கிருந்த பெரும் கூட்டம் ஆச்சரியத்தை கொடுத்தது. அப்படி என்னதான் பேசுகிறார் என்று கவனித்த போதுதான் அவளுக்கும் அதில் மிகவும் சுவாரஸ்யம் ஏற்பட்டது. அதிலும் அவர் கூறிய வாழ்வியல் பற்றிய கருத்துக்கள் சாரதாவுக்கு முற்றிலும் புதியதாக தெரிந்தது. அவர் சொன்ன ஒரு கருத்து அவளது ஆழ் மனதில் பதிந்தது. யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த உலகம் இயங்கிக் கொண்டுதான் இருக்கும். மாற்றங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கும். அதற்கு ஏற்ப நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். உலகில் நிலையானது என்று எதுவும் இல்லை. இன்று நம்முடையதாக இருப்பது நாளை வேறொருவருடையதாக மாறிவிடும். அதனால் அனைத்திற்கும் நாம் தான் காரணம் என்ற அகந்தையை விட வேண்டும். அவர் சொன்னபோதுதான் சாரதாவுக்கு தெரிந்தது தான் இத்தனை நாள் எவ்வளவு அகந்தையுடன் இருந்திருக்கிறோம் என்பது. நாம் தான் எல்லாம், நம்மால் தான் எல்லாம் நடக்கிறது என்று நடந்து கொண்டோமே என்று வருத்தமாக இருந்தது. அதிலும் கணவரை எத்தனையோ முறை மட்டம் தட்டியிருக்கிறேனே. அன்று அவர் அமைதியாக இருந்தது ஒன்றும் தெரியாததால் அல்ல, அது அவருடைய பெருந்தன்மை என்று எண்ணிய சாரதா தன் மறைந்த கணவனிடம் மானசீகமாக மன்னிப்பு கேட்டாள். அவருடைய சொற்பொழிவை கேட்க நிறைய நாட்கள் சித்ராவுக்கு முன்பு சாரதா அங்கு சென்று விடுவாள். ஒரு சில நாட்களிலேயே அலைபாய்ந்து கொண்டிருந்த அவளுடைய மனது ஒரு நிலைக்கு வந்தது. இப்போது மகன் மருமகள் மேல் அவளுக்கு எந்த கோபமும் வரவில்லை. மாறாக பரிதாபம்தான் வந்தது. நான் ஒரு நாளும் என் மாமனார் மாமியார் பொறுப்பை எடுத்துக்கொண்டதில்லை. ஆனால் இவர்கள் தங்கள் வேலைகளையும் பார்த்து கொண்டு என்னையும் பார்த்து கொண்டு என் கோபத்தையும் தாங்கிக் கொண்டிருந்தார்கள். நான் எல்லாவற்றையும் தாண்டி வந்துவிட்டேன். இருந்தும் இந்த வயதிலும் என்னிடம் இவ்வளவு பிடிவாதமும் கோபமும் இருந்திருக்கிறது. அன்று ஒரு நாள் ரோஹிணி தன் மகன் அழுகிறான் என்று சொல்லியும் பிடிவாதமாக அவளிடம் பேசினேன். நான் எனது என்ற அகந்தைதான் என்னிடம் தலை தூக்கி இருந்திருக்கிறது என்பதை உணர ஆரம்பித்தாள் சாரதா. அவரவர் வாழ்க்கையை அவரவர் வாழட்டும். நாம் அவர்களை காயப்படுத்தக்கூடாது. முடிந்தால் ஏதாவது உதவி செய்யலாம். இல்லை என்றால் அமைதியாக ஒதுங்கிக் கொள்ள வேண்டும். இனி நான் செய்ய வேண்டியதெல்லாம் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திப்பதுதான். என் பிள்ளைகள் என்னை எந்த குறையும் இல்லாமல் பார்த்து கொள்கிறார்கள். எனக்கு தேவையானவற்றை நான் கேட்கும் முன்பே வாங்கி வந்து கொடுத்து விடுகின்றனர். என்னை மதிப்பதிலும் எந்த குறையும் வைத்ததில்லை. பிறகு ஏன் நான் கோபப்பட வேண்டும் என்று நினைத்தவளின் மனதில் அமைதி நிலவ உடல் ஆரோக்கியமும் மேம்பட்டது. அப்போதுதான் சாரதாவுக்கு ஒரு உண்மை உரைத்தது. தன் மகன் மருமகள் வெளியில் சென்று சாப்பிட்டு வந்தாலும் தனக்காக ஒரு வேலைக்காரியை ஏற்பாடு செய்து தேவையானவற்றை செய்து கொடுப்பதே தன்னை நன்றாக பார்த்து கொள்வதற்காகத்தான் என்பது. அடுத்த முறை டாக்டரிடம் சென்ற போது அவளுடைய பிளட் பிரஷர் நார்மலுக்கு வந்திருப்பதைக் கண்டு டாக்டர் ஆச்சரியப்பட்டார். டாக்டரின் ஆச்சரியம் ஒரு பக்கம் இருக்க, அடுத்து சில நாட்களில் வந்திருந்த ரோகிணி தன் அம்மாவின் மாற்றத்தை பார்த்து மிகவும் மகிழ்ந்து போனாள். வெகு நாட்கள் கழித்து வந்திருந்த ரோகிணியை பார்க்க சித்ரா வந்திருந்தாள். கை நிறைய பழங்களுடன் வீடு திரும்பிய சரவணன் அவற்றை தன் அக்கா ரோகிணியின் கையில் கொடுத்தான். பின்பு தன் அம்மாவிடம் திரும்பியவன், அம்மா இதை பிடிங்க என்றான். எந்த சலனமும் இன்றி சிரித்த முகத்துடன் அதை கையில் வாங்கிய சாரதா ஆச்சரியப்பட்டு போனாள். அதில் அவள் பெயரில் டெபாசிட் செய்திருந்த பணத்தின் பத்திரம் இருந்தது. அதிலிருந்த தொகையை கண்டவள் அதிர்ந்து போனாள். ஏனெனில் அதில் கணவனுக்காக கொடுக்கப்பட்டிருந்த தொகை அப்படியே அவள் பெயரில் டெபாசிட் செய்யப்பட்டிருந்தது. அந்த பணத்தை தான் இவர்கள் செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நினைத்திருந்த அவளுடைய அகங்காரம் அடியோடு நொறுங்கிவிட்டிருந்தது.
இந்த பணத்திற்காக இவர்களை எவ்வளவு மட்டமாக நினைத்திருக்கிறேன், எவ்வளவு கேவலமாக பேசியிருக்கிறேன் என்று நினைத்த போது அவள் கண்களில் கண்ணீர் வந்தது. கண்ணீரை துடைத்துவிட்ட மகன் சரவணன், அம்மா, இதை நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள் என்று சொல்ல அதை அப்படியே மகனிடம் திருப்பிக் கொடுத்தாள் சாரதா. இதை வைத்துக்கொண்டு நான் என்ன செய்ய போகிறேன்? மகனே, யாருக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது உங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது. இதுவரை உலகமே என் தலையில்தான் இயங்குகிறது என்பது போல நடந்து கொண்டிருந்தேன். ஆனால் அது மிக பெரும் தவறு என்பதை இப்போது உணர்ந்து கொண்டேன். இதை நீயே வைத்துக்கொள். எப்போது வந்து கையெழுத்து போட வேண்டும் என்று சொல்கிறாயோ அப்போது நான் போடுகிறேன். யாருக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நீயே முடிவெடுத்துக்கொள் என்று மகனிடமே கொடுத்து விட்டாள் சாரதா. சரவணன் மனிஷாவை பெருமையுடன் பார்க்க அவளும் நீர் நிறைந்த கண்களுடன் சித்ராவுக்கு கண்களாலேயே நன்றி சொல்லிக் கொண்டிருந்தாள். கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.